ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். நீங்கள் புதுசாக நகை வாங்க போகிறீங்களா? இல்லை டிசைனர் jewellery மேலே உங்களுக்கு ஒரு கண்ணு இருக்கா? அப்போது உங்களுக்கு ஒரு செம குட் நியூஸ் காத்துருக்கு. ஏற்கனவே தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் மத்திய அரசு கிட்ட இருந்து ஒரு மெகா அறிவிப்பு வரப்போகுது. வர 2026-27 பட்ஜெட்டில் நகை கடைக்காரங்களுக்கும் மக்களுக்கும் எதிர்பார்க்குற அந்த அதிரடி சலுகைகள் என்ன? தங்கத்தை இனி EMI-யில் வாங்க முடியுமா? வாங்க டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். வர பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய பட்ஜெட்டை முன்னிட்டு இந்தியாவின் ரத்தனங்கள் மற்றும் ஆபரண தொழில்துறை மத்திய நிதி அமைச்சர்கிட்ட ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. ஏன்னா தங்கம் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இப்போ விண்ணை தொட்டு நிற்குது. இந்த நேரத்தில் தொழிலும் நடக்கணும், மக்களும் நகை வாங்கணும்னா சில அதிரடி மாற்றங்கள் தேவைன்ட்டு அவங்க கோரிக்கையை வச்சுருக்காங்க. அது மட்டும் நடந்தால் இந்தியாவில் நகைத்தொழில் வேறு லெவலில் போயிடும்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி என்னென்ன கோரிக்கையை வச்சுருக்காங்க, என்னென்ன சலுகை அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். முதல் விஷயம் இறக்குமதி வரி குறைப்பு. இந்தியாவில் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், அப்புறம் விலை உயர்ந்த கற்களுக்கு நம்ம இறக்குமதியை தான் நம்பி இருக்கோம். இதுக்கான வரி, அதாவது இம்போர்ட் டியூட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கிறதுனால தான் நகையோட விலையும் கொஞ்சம் ஏறுது. இதனால் சர்வதேச மார்க்கெட்டில் நம்மளால் போட்டி போட முடியாமல் நிலை தான் எப்பவும் இருக்குது. ஸோ இந்த வரியை கணிசமாக குறைக்கணுன்ட்டு முதல் கோரிக்கையை வச்சுருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா GST குறைப்பு. இப்போது நீங்கள் நகை வாங்கும்போது 3% GST கட்டுறீங்க. இதை 1 முதல் 1.25% குறைக்கணுன்ட்டு கோரிக்கை வந்திருக்கு. அப்படி குறைஞ்சா நகை விலையும் குறையும், அதே சமயம் கள்ள சந்தை விற்பனை குறைஞ்சி அரசுக்கு முறையான வரி வருவாய் கிடைக்கும். மூணாவதாக ஈஸியான ஏற்றுமதி. நம்ம ஊர் நகைகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறப்போ சுங்கத்துறை நடைமுறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேட் ஆகுதான். இதை டிஜிட்டல் முறையில் மாற்றி ப்ராசஸை வேகப்படுத்தணும்னு கேட்குறாங்க. இது நடந்தால் இந்தியா உலகத்துக்கே ஒரு நகை தயாரிப்பு மையமாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சாமானிய மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், தங்கம் விலை அதிகமாக இருக்கிறதுனால சுலப தவணை முறை EMI மூலமாக தங்கம் வாங்குறதுக்கு அரசு முறையான அனுமதி கொடுக்கணுன்ட்டு ஒரு சூப்பரான கோரிக்கையை வச்சுருக்காங்க. ஃபோன் வாங்குற மாதிரி இனி நகையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்கலாம். அதே மாதிரி நம்ம இந்தியா வீடுகளை மட்டும் சும்மா முடங்கி கிடக்கின்ற தங்கத்தோட அளவு மட்டும் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 24,000 டன் மேலே இருக்காம். இதை வெளியே கொண்டு வரவும் பழைய தங்கத்தை மறுசுழற்சி செய்யவும் சரியான திட்டங்களை வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த வெளிநாட்டு டூரிஸ்ட்லாம் இந்தியா வந்தால் நகை வாங்குறத அதிகரிக்க அவங்க ஊருக்கு திரும்ப போகும்போது ஏர்போர்ட்லேயே GST பணத்தை திரும்ப கொடுக்குற, அதாவது டூரிஸ்ட் GST refund திட்டத்தை உடனே அமல்படுத்தணும் கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நகைகளை அழகாக செதுக்கிற விஸ்வ கர்மாக்கள், அதாவது கைவினை கலைஞர்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கவும் அவங்களுக்கு தேவையான நவீன கருவிகள் வாங்கவும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு கேட்டிருக்காங்க. கடந்த சில வருஷங்களாக Lab grown diamonds, அதாவது ஆய்வகத்தில் வளர்க்கப்படும் வைரங்களுக்கு மவுஸ் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு.
போன பட்ஜெட்டில் அதுக்கு சில சலுகைகள் கொடுத்தாங்க. இந்த முறையும் அதுக்கான மூலப்பொருட்கள் மீதான வரியை குறைச்சி வைரம் வாங்குறது நடுத்தர மக்களுக்கும் சாத்தியமாகும் சொல்கிறாங்க. மேலும் தங்கம் இறக்குமதி வரியை குறைச்சா துபாய், சிங்கப்பூர் போய் நகையை வாங்கிட்டு வரவங்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா குறையும் சொல்கிறாங்க. நம்ம ஊர் வியாபாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் செழிக்கும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த கோரிக்கையெல்லாம் பட்ஜெட்டில் நிறைவேற்றப்பட்டால் தங்கம் விலையை குறைத்து மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தங்கம் விலை குறையுமா? GST 1% ஆகுமா? கமெண்ட்ஸ்லும் கருத்துக்களை பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.